தலைமையிலான கூட்டணியில் எங்களுக்கு வந்து நாடாளுமன்ற தொகுதி ஒதுக்கப்படாத ஒரு சூழலில் எங்களுடைய தலைமை நிர்வாக குழு கூட்டம் கூடுகிறது. அந்த கூட்டத்தில் மார்ச் ஒன்பதாம் தேதி விழுப்புரத்தில் நடைபெறவுள்ள மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைமை செயற்குழு கூட்டத்தில் யாருக்கு ஆதரவு என்ற முடிவை நாங்கள் அறிவிப்போம் என்று செய்தியாளர்கள் கூட்டத்தில் நான் தெரிவித்தேன். சென்னையில் மார்ச் ஐந்தாம் தேதி தெரிவித்தேன். இந்த இடைப்பட்ட நாட்களில் டிடிவி தினகரன் தரப்பிலிருந்து பலதரப்பட்டவர்கள் என்னை நேரடியாக யாரும் அணுகவில்லை, அல்லது எங்களுடைய தலைமை கழக நிர்வாகிகளையும் அணுகவில்லை. எங்களுடைய நண்பர்கள், மாவட்ட நிர்வாகிகள் இவர்களை அணுகி திமுக உங்களுக்கு நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிடுவதற்கான வாய்ப்பு தராத ஒரு சூழலிலே டிடிவி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடன் நீங்கள் கூட்டணி வைக்கலாமே, நீங்கள் வாருங்கள், உங்களை சிறப்பு செய்கிறோம் என்று டிடிவி அணியைச் சேர்ந்தவர்கள்தான் எங்களுக்கான அழைப்பை விடுத்தார்களே தவிர நாங்கள் டிடிவி தினகரன் அவர்களையோ அல்லது வெற்றிவேலு அவர்களையோ அல்லது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த வேறு எந்த தலைவரையோ எங்கள் சார்பாக, தலைமையின் சார்பாக நாங்கள் அவர்களுடன் எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை. எங்களுடைய நண்பர்கள், கீழ்நிலையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இவர்களை டிடிவி தினகரன் தரப்பு தான் அணுகி பேசியது. இதுதான் யதார்த்தமான ஒரு சூழல். நாங்கள் வந்து டிடிவியிடம் சீட்டு கேட்டதாக தினகரன் அவர்கள் பேசியது ஒரு பச்சை பொய்.